காலிஸ்தான் பயங்கரவாதி கனடாவில் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இந்திய அரசு மீது ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் கனடா நாட்டு மக்களிடம் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள் ஜஸ்டின் ட்ரூடோவின் முகத்தில் கரியை பூசியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கனடாவில் காலிஸ்தான் பிரிவினைவாத தலைவர் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலையில் இந்திய அரசுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டினார். இதனால் இரு நாட்டு உறவில் விரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய தூதரக அதிகாரிகளை அந்நாடு கண்காணித்தது. இதன் காரணமாக அந்நாட்டிற்கான இந்திய தூதரை மத்திய அரசு திரும்ப பெற்றது. முன் எப்போதும் இல்லாத வகையில் இரு நாட்டு உறவு பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக அங்கஸ் ரீட் நிறுவனம் மற்றும் ஆசிய பசிபிக் பவுண்டேஷன் அமைப்பு இணைந்து கனடா மக்களிடம் கருத்து கணிப்பு ஒன்றை நடத்தியது. அதில் இந்தியாவுடனான உறவை கனடாவின் ஜஸ்டின் ட்ரூடோ அரசு சரியாக பேணவில்லை என்று நம்புகிறீர்களா என்ற கேள்விக்கு ஆம் என்று முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேரும், இல்லை என்று முப்பத்தி இரண்டு சதவீதம் பேரும், இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் உறுதியாக கூற முடியாது எனவும் பதிலளித்துள்ளனர். அதேபோல் முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் ஜஸ்டின் ட்ரூடோ கனடா பிரதமராக இருக்கும் வரை இரு நாட்டு உறவு மேம்படாது எனவும், முப்பத்தி நான்கு சதவீதம் பேர் இந்திய பிரதமராக மோடி இருக்கும் வரை உறவு மேம்படாது எனவும் கூறியுள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடாவை இணைத்துவிட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மாதம் நடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அவர் அடுத்த மாதம் பதவியேற்க உள்ளார். விரைவில் அதிபர் பதவி ஏற்க உள்ள ட்ரம்ப் கனடா, மெக்சிகோவில் இருந்து அமெரிக்காவுக்கு வருபவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும், இல்லாவிட்டால் அந்த நாடுகளில் இருந்து வரும் பொருட்கள் மீது இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் கடந்த வாரம் புளோரிடாவில் உள்ள தனக்கு சொந்தமான கிளப்பில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு ட்ரம்ப் இரவு விருந்தளித்தார். இந்த விருந்தின் போது கூடுதல் வரி விதிப்பு பிரச்சனையை ஜஸ்டின் ட்ரூடோ எழுப்பினார். அதற்கு ட்ரம்ப் பேசாமல் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இணைக்க பரிந்துரை செய்யலாம் என்று நினைக்கிறேன் என்று கூறியுள்ளார். இரு தலைவர்களுக்கு இடையே நடந்த இந்த உரையாடல் இப்போதுதான் வெளியே வந்துள்ளது. கனடா குறித்த ட்ரம்பின் பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. பிரதமர் மோடியின் மீது குற்றம் சாட்டி வரும் ஜஸ்டின் ட்ரூடோ தேர்தலில் காலிஸ்தான் ஆதரவாளர்களின் ஓட்டுக்களை வேட்டையாட நினைத்து தற்போது சொந்த நாட்டு மக்களிடையே அம்பலப்பட்டு நிற்கிறார். அத்துடன் ட்ரம்பின் கருத்து அவரது வயிற்றில் மேலும் புலியை கரைத்துள்ளது. அனைவருக்கும் தெரிந்தாற் போலவே கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகள் வழியாக அமெரிக்காவிற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் சட்டவிரோதமான முறைகளில் நுழைகின்றனர். வருபவர்கள் தங்களுடன் போதைப் பொருட்களை கொண்டு வருகின்றனர். அதோடு பல குற்றச் செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். இதுவரை இந்த அளவிற்கு அமெரிக்காவிற்கு மக்கள் புலம்பெயர்ந்தது இல்லை என்ற ட்ரம்பின் கருத்தை புறம் தள்ளிவிட முடியாது என்றும் அவரின் கருத்து விளையாட்டுத்தனமானது இல்லை என்றும் சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனால் நிச்சயமாக சிக்கலில் சிக்கியுள்ளார் ஜஸ்டின் ட்ரூடோ என்பது வெட்ட வெளிச்சமாகிறது.